Hi friends, welcome to M T cooking. என்னோட M T cooking சேனலுக்கு நீங்கள் தர சப்போர்ட்டுக்கு முதல்ல thanks. என்னோட குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ வீடியோவுக்குள்ள. இது என்ன கறி? எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கறி தான். இது முருங்கைக்காய் பிரட்டல் கறி. கொலஸ்ட்ரால், டயபெட்டிக் இருக்கிற எங்களுக்கு ஏற்ற மாதிரியும் கறி சமயம் கொண்டு கேட்டபடியால் தான் அதிகமாக ஆயில் இல்லை, நிறைய பால் இல்லாமல் செய்த ஒரு முருங்கைக்காய் பிரட்டல்லாம் இது. பாருங்கோ, இதுதான் முருங்கை மரம் என்று ஸ்ரீலங்காவில் இருக்கிற பிள்ளைகளுக்கு தெரியும். ஆனால் ஃபொரின்ல இருக்கிற பிள்ளைகளுக்கு தெரியாது. இந்த முருங்கை மரம் ஏப்ரல் மாதத்துல பூக்கும். இதோட பூ வெள்ளை நிறமான பூ. இந்த முருங்கை மரம் தண்டு மூலமும் மற்றது இந்த முருங்கைக்காய் முற்றி வெடிச்சு காற்றின் மூலமும் பரவல் அடையும். இந்த முருங்கை மரம் ஒரு இருவித்தில தாவரம். இந்த முருங்கைக்காயில விட்டமின் ஏ, அயன் நிறைய இருக்குது. வீட்டில் இடவசதி இருக்கிறவங்கள் இந்த முருங்கை சின்ன ஒரு தடியை வச்சாலே போதும், அது கொஞ்ச காலத்திலேயே உங்களுக்கு நிறைய காய் தரும். பெருசா பசலையெல்லாம் போட்டு அதை பராமரிக்க வேண்டிய ஒரு தேவை இல்லை. இவ்வளவு தகவலும் பிரைமரி படிக்கிற பிள்ளைகளின் பேரண்ட்ஸுக்கானது. இந்த மூன்று முருங்கைக்காயை மாஞ்சு நாங்கள் ஒரு பிரட்டல் கறி வைப்போம். முதல்ல முருங்கைக்காயின் தோலை சீவி அளவளவான துண்டா வெட்டுவோம். முருங்கைக்காயை உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி துண்டாக்கலாம். இப்போ நாங்கள் ரெண்டு வெங்காயத்தையும் பத்து பல்லு பூண்டையும் இப்படி நீட்டு நீட்டாக வெட்டுவோம். முருங்கைக்காயை நாங்கள் இளநீல தான் அவிய விட போகிறோம். இப்போ ஒரு தேங்காய் எடுத்து இளநியை அடித்து எடுத்து வடித்து வைப்போம்.
இப்போ சட்டி அடுப்பில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விடுவோம். உங்களை விருப்பமான ஆயில் நீங்கள் விடலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் வெந்தயம், வெங்காயம், வெட்டின பூண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா கிளறுவோம். இப்போ நாங்கள் வெட்டி கழுவின்னு வச்சிருக்கிற முருங்கைக்காயை போட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கறித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா கிளறுவோம். எங்களுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போடுவோம். இப்போ எங்கட இளநியை விடுவோம். எங்களோட இளநீ போதாது, நாங்கள் கொஞ்சம் தண்ணியும் விட்டு மூடி அவிய வைப்போம். முருங்கைக்காய் அவிஞ்சிட்டுது. இப்போ கொஞ்சம் புளி விட்டு நல்லா கிளறுவோம். இப்போ நாங்கள் முதல் பாலை விட்டு நல்லா கிளறுவோம்.
அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு கறியை அப்படியே வத்த வைப்பேன். இப்போ எங்களோட முருங்கைக்காய் பிரட்டல் ரெடி. கொலஸ்ட்ராலுக்கு பயப்படுறாக்கள் இனி பயப்பட தேவையில்லை. இப்படி இளநீல வச்சு போட்டு கொஞ்சம் பாலை விட்டு நீங்கள் இப்படி ஒரு பிரட்டலை செய்து சாப்பிடலாம். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.